சாமி, ஃப்ரெண்டோட ஜாதகம் பார்க்கணும் சாமி.
உன் ஃப்ரெண்டு ஜாதகம் தானே?
ஆ, ஆமா சாமி.
உன் ஃப்ரெண்ட் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதோட ஜாதகத்தெல்லாம் பார்க்க தேவையில்ல. உன் மூஞ்சிய பார்த்து நான் சொல்லிடுவேன்ல. சாரி சாம் சாரி. அதாவது உன் ஃப்ரெண்டோட கட்டம் என்ன சொல்லுதுன்னா, அதுவும் உன்ன மாதிரி ஏரியாக்கு மூணு பீஸை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஆனாலும் அதுக்கு ஒரு வாட்டி கூட கல்யாணம் ஆயிருக்காது. அத வீட்டுல பெருசா வருமானம் எல்லாம் இருக்காது. ஆனா அதை பார்த்தா ஒரு ரிச் கிட்ட ஃபீல் வரும். ஆனா அதை வச்சு ஒரு அம்மன் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. உன் ஃப்ரெண்டு சாப்பிட்றதுக்காக வாழுதா இல்ல வாழறதுக்காக சாப்பிடுதானே தெரியாம ஒரு சஸ்பென்ஸ்ல நீ போய் சேர்ந்துருவ. உன் ஃப்ரெண்டை மெயின்டைன் பண்றது எவ்வளவு பெரிய தொல்லை தெரியுமா? அத கூட்டு போனா அதை வச்சு மெயின்டைன் பண்றமேன்ற ஒரே பயத்துல அந்த யமதர்ம ராஜாவே அதை விட்டு வச்சிருக்காரு. இல்லைன்னா அந்த பாதி டிக்கே நல்லா பைக்கோட ஓரமா வச்சு நல்லா முட்டைய ரோடோட தேய்ச்சி உரசி பைக்கை ஓட்டுற உரு உருன்னு ஓட்டுக்கு என்னைக்கே இருந்தாலும் மேல கூட்டு போய் நல்லா பார்ட்டி பண்ணிருப்பாரு தெரியுமா? ஆனா நீங்க ரெண்டு பேரும் கவலைப்பட தேவையே இல்லை. நீங்க ரெண்டு பேரும் அடிக்கிற கூத்துக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவனுக்கு தான் நல்லா மூக்குல ரத்தம் வந்து நொற தள்ளி சாவான் தவிர உங்க ரெண்டு பேருக்குமே எதுவுமே ஆகாது. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிற இன்னர் ஜோக்ஸை கேட்டு கல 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 சிரிக்கிற சிரிப்பிலேயே ரெண்டு பேரும் நல்லா ஆயுசு ஆரோக்கியமா அமோகமா வாழுவீங்க.
ஆ, சாமி சாமி, என் ஃப்ரெண்டு லைஃப் பெட்டராக ஏதாவது பரிகாரம் ஏதாவது?
பரிகாரம் கிடையாது, பலகாரம் கிடையாது. மரியாதை உன் ஃப்ரெண்ட காலைல எழுந்து பல்ல தேய்ச்சி குளிச்சுட்டு வேலைக்கு ஒழுங்கா போக சொல்லு. அப்பவே அதை நல்லா உருப்பட்டுரும், புரியுதா? இப்ப துட்டா வச்சிருக்க கிளம்பு போ. நான் சொன்னதெல்லாம் உன் ஃப்ரெண்டு கிட்ட போய் சொல்லு போ, எடுத்துட்டு போ போ.
ஏங்க, நம்ம புது கார் வாங்கியிருக்கோம்ல, அது எங்க மம்மி கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னா ஷாக் ஆயிருவாங்கல்ல.
கால் பண்ணி சொல்றதுக்கு பதிலாக நம்ம காரோட போட்டோவை வாட்ஸ்அப்ல அனுப்பி விடு, இன்னும் சந்தோஷப்படுவாங்க.
ஆ ஹலோ மம்மி, நான் புது கார் வாங்கியிருக்கேன்ல, அதோட போட்டோ வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன், சீக்கிரமா பாரு. ரீசார்ஜ் பண்ணலன்னா என்ன, நான் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்றேன், உடனே கனெக்ட் பண்ணி பாரு, உடனே கனெக்ட் பண்ணி பாரு.
ஏய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
Girls are equal to boys. நானு நீங்க எல்லாமே சேம் தான். உனக்கு தோணலையா என்ன பார்த்தா கார் ஓட்டுற மாதிரி? என்ன திமிரு இருந்துச்சுன்னா உனக்கு என்ன பின்னாடி உட்கார வச்சுட்டு நீ உட்காந்து கார் ஓட்டுவ.
மேடம், நீங்க கேப் புக் பண்ணிருக்கீங்க மேடம்.
டேய் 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 என்ன
நைன்டிஸ் கிட்ஸ் தானே? இப்போ பிறந்த டூ கே கிட்ஸ்லாம் எவ்வளோ ப்ரொடக்டிவாக இருக்குதுங்க. படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகணும் இல்லாமல் உங்கள் அம்மா அப்பா தானே தனியாக தானே கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணணும் இல்லாமல் இந்த மாதிரி உட்காந்து வீடியோ கேம் ஆடிக்கிட்டு சின்ன பிள்ளைய நீங்கள் கொஞ்சமாச்சும் வளருங்க. என்கிட்ட என்னத்த சொல்லி ஒன்றா சொல்லி திருத்தவே முடியாது அவங்களாம்.
அடங்கொம்மால.
என்ன மாமா காலையில குளிச்சுட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிற, எங்க போற?
நைட் அக்கா கனவுல வந்துச்சு.
என்னவா?
அவங்களுக்கு என் ஞாபகமாவே இருக்கான், என்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சான், உன்னை பார்க்கணும் போல இருக்கு வா அப்படின்னு சொன்னாங்க.
அக்கா தானே மாமா, போய் பாத்துட்டா போ. போகும்போது ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போ. போ ஹெல்மெட்.
நான் வர்றதுக்கு லேட் ஆகும்.
சரி மாமா. அம்மா உனக்கு தான் அக்காவே இல்லையே, எந்த அக்காவை சொல்ற?
பைத்தியம், எங்க அக்கா இல்ல, உங்க அக்காவை பார்க்க போறேன்.
ஓ அப்ப போயிட்டா போயிட்டு வா. எனக்கு தான் அக்காவே இல்லையே, அப்ப எந்த அக்காவை சொல்ற?
ஏ பைத்தியம், என் எக்ஸ சொல்றேன்டி. அவளும் நானும் ஒரே வீடு, ஒரே கிளாஸ்ல படிச்சோம். அவ உன்னை விட பெரியவ. அப்ப உனக்கு அக்கா தானே? அது கூட தெரியாது.
ஏ கருப்பு, அதை எடு.
டேய் பார்த்தா, என்னடா காலையிலே கையில டூல்ஸு, சட்னிக்கு தேங்காய் உடைக்கணுமா? இந்த மாதிரி சில்லி வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், என்கிட்ட விட்டுரு. இந்த மாதிரி சில்லி வேலையெல்லாம் என்கிட்ட.
ஃபோன் பைத்தியம்.
வாழ்க்கையில எவ்வளவு பெரிய டப்ரேஷனா இருந்தாலும் சரி, ஐலாண்டுக்கு வாங்க.
சாப்பிட்றப்ப கூட ஃபோன் பார்த்துட்டு தான் சாப்பிடணுமா? அந்த ஃபோனை கொஞ்சம் சைடில் வச்சாதான் என்ன ஆயிடும்?
ரீல்ஸ் பார்க்காம சாப்பிட்டா டேஸ்ட் தெரிஞ்சிருமே. சரி பார்ப்போம். என்ன தோசை மாவு புளிக்குது?
அது நேத்து வாங்கின மாவு.
இட்லி பொடி இல்லாம சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா? இட்லி பொடிக்கு என்ன உங்க தாத்தாவை ஊத்துவான்? குழம்பு மட்டும் ஊத்திருக்க, சட்னி எங்க? எல்லாம் ஓகே, ஒரு முட்டைய உடைச்சு.
உங்களுக்கு ஒரு ரீல் சென்ட் பண்ணியிருக்கேன், செம்ம காமெடியா இருக்கு பாருங்க உடனே.
வாட்டர்மெலன் சீன் மட்டும் நம்மளுக்கு ஃபேமஸ் ஆகலாமா? ஒண்ணு இல்ல.
இவன் ஃபோன் பார்த்து சாப்பிட்றதா நமக்கு நல்லது.
என்னங்க தோசை? எத்தனை தோசை வேணும்?
முதல்ல இது என்ன இப்படி இருக்கு? ஓட்ட ஓட்டையா இருக்கு. இது என்ன இது? இங்க இருந்து பார்த்தா அப்படியே மூஞ்சி தெரியும் போல இருக்க. தோசை எல்லாம் அப்படியே வந்து பினிஷ் பண்ணி எத்தணும். இந்த மாதிரி ஓட்ட ஓட்டெல்லாம் இருக்கக்கூடாது, புரியுதா? தோசை பக்காவா இருக்கணும். ஆ, தோசை இது தோசை சுட தெரிய மாட்டுது.
ஓட்டையெல்லாம் அடிச்சிட்டேன்.
ஓட்டெல்லாம் அடிச்சிட்ட. என்ன பாதி காணவே காணோம், ஒரு மாதிரி ரவுண்டா இல்லாம கட்ட மாதிரி இது. ஓட்டை அடைக்கிறது பெருசு இல்ல, நல்லா ரவுண்டா வரணும் தோசை.
என்ன இது? ரவுண்டா ரவுண்டா ஓட்ட ஓட்டெல்லாம் வரக்கூடாது. என்ன இது?
ஓட்ட வருது.
தெரியுதா? இங்க பாரு, எதுவுமே ஷேப்பே இல்ல. என்ன இது? அமீபா மாதிரி இருக்கு. இப்படி இல்ல, இப்படி இப்படி அழகா. இதை வைங்க, இதை வைங்க.
வர மாட்டுதே.
தெரியுதா? இப்படி இப்படி லைனா இப்படி எடுங்க. ஆ, என்ன இது?
வர மாட்டேது.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட மாட்டீங்களா?
இனிமே தோசை போனா கூட
தெரியுதுல?
இன்னைக்கான வீடியோ யாருக்குன்னு பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆன ஆண்களுக்கு. அவங்களுக்கு சூப்பர் டிப்ஸ் ஒன்னு சொல்ல போறேன்.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா
ஏய், ஆண்களுக்கான வீடியோல லேடிஸ்க்கு
என்ன சொல்ற நான் கேக்குறேன் சொல்லு.
ஏய் போடி போடுங்க தூரமா.
நீ சொல்ற முதல்ல என்னதான் அப்படி கெட்ட வார்த்தை வந்துருச்சு.
சரி, எனக்கு எப்படி இந்த பிளான் வந்துட்டு ஒர்க் ஆகாது, நீங்களாச்சும் என்ஜாய் பண்ணுங்க சரிங்களா? கஷ்டப்பட்டு போட்டு வச்ச பிளான். முதல்ல என்ன பண்றீங்கன்னா, உங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்ற யாராச்சும் ஒரு பொண்ணை பிடிச்சி உங்க ஒய்ஃபுக்கு கால் பண்ணி உங்களுக்கும் அந்த பொண்ணுக்கும் வந்துட்டு கள்ள தொடர்பு இருக்குன்னு ப்ரூவ் பண்ணிருங்க.
அப்புறம்
அப்புறமேட்டுக்கு எப்படி நீங்களே வந்துட்டு கோச்சிக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போயிருவீங்கல்ல.
What a vision, என்ன ஒரு தாட்.
அடுத்துக்கு என்ஜாய் தான், ட்ரிப் ஃபுல் மூடு, போன் டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இருக்காது.
சரி, இந்த நியூஸ் எனக்கு தெரிஞ்சோடனே உனக்கு சோத்துல விஷத்தை வச்சு கொடுத்துட்டுனா அப்ப என்ன பண்ணுவேன்?
உன் சாப்பாடே விஷமாட்டம் தான் இருக்கும், இதுல புதுசா வேற விஷம் வைக்கிறியா?
மனைவி, இன்னைக்கு ஒன்னு டின்னருக்கு அழைச்சிட்டு போகணும்னு ஏதாவது சொன்னா?
இல்லையே.
ஷாப்பிங்க்கு?
நேத்து தானே போயிட்டு வந்தோம்.
உன்னை நான் சந்தோஷமா தானே வச்சிருக்கேன்.
ஆமா.
உன் கூட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்றேன்ல.
ஆமா.
அப்புறம் இன்னைக்கு வெளியே போற பிளான்ஸ் ஏதாவது இருக்கா உனக்கு?
எதுவுமே இல்லை, செம்ம டயர்டா இருக்கு, படுத்து தூங்க போறேன்.
ஓகே, உன்னோட மைண்ட் செட்டு பாடி எல்லாமே ஓகே தானே?
எல்லாமே ஓகே, நான் நல்லா தான் இருக்கேன்.
Okay super. பசங்க கீழே வெயிட் பண்றானுங்க, நான் டின்னர் சாப்பிட்டுட்டு அப்படியே நைட் அவுட் போறேன். நீ வந்துட்டு என்ன பண்ண, டின்னர் சாப்பிட்டுட்டு அமைதியா தூங்கிடு.
அது எனக்கு
என்ன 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 இருக்கு என்ன இருக்கு சூப்பர், எல்லாம் நோட் பண்ணியிருக்கேன். என்ன இருக்கு என்ன இருக்கு இப்போ சொல்லு, கமான். வரட்டா.
ஆ சரி சரிம்மா, இருங்க நான் கேட்குறேன். குட்டு, எங்க அம்மா வீட்ல இருந்து வராங்களா, ஏதாவது வேணுமான்னு கேக்குறாங்க.
எதுவும் வேணாண்டி, ஆல்ரெடி கொடுத்ததை கொண்டு போறாங்களா கேளு.
ம் ஒன்றும் வேணாம்.
ருசியா சமைச்சிருக்க, சாப்பிடு.
ஓ, ஏடி சாப்பாடுல கல்லு கிடக்கு, ரெண்டு கண்ணு என்னத்துக்கு வச்சிருக்க? அதெல்லாம் பார்த்து எடுத்து போட மாட்டியா?
உனக்கு கூட தான் ஒண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்கு, சாப்பாடு விட்டுட்டு ஏன் கல்லையே கடிக்கிற?
அசிங்கமாய் போச்சு குமார்.
எப்ப பாரு போனும் கைமாவே இருங்க, எல்லாத்தையுமே மறந்துட்டீங்க நீங்க.
என்னத்த மறந்தேன்?
இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா?
என்ன நாள்?
சூப்பர், மறந்துட்டீங்க பத்தியலா? நம்ம வாழ்க்கையில முக்கியமான நாள், நீங்களும் நாளும் மீட் பண்ண நாள். இப்படிதாங்க இருக்கணும், எல்லா விஷயத்தையும் மறந்துடுங்க. ஒரு நாள் என்னையும் மறந்துடுவீங்க.
இருமா இருமா, ஹோம் லோன் வாங்கி வச்சிருக்கமே, அது என்ன டேட்ல அந்த லோன் கட்டணும்னு தெரியுமா?
தெரியாது.
வெளியில ஒரு கார் நிக்குதே, அதுக்கு என்ன டேட்ல இஎம்ஐ கட்டணுமா தெரியுமா?
ரீல்ஸ் பார்க்கறதுக்கு ஃபோன் வாங்கி வச்சிருக்கியே, அதுக்கு எப்போ இஎம்ஐ கட்டணுமா தெரியுமா?
நான் கேட்டதுக்கும் நீங்க சொல்றதுக்கு என்ன சம்பந்தம்?
அந்த நாளுக்கு அப்புறம் வந்த வேணா தானடி எல்லாமே.
போங்கு கிச்சான் வாங்கிக்கு.
ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகி ஆடி மாதம் வந்துருச்சு. ஸோ அவங்க வீட்டில் இருந்தாங்க. ஸோ அது முடிச்சுட்டு நாங்கள் வீடு வந்து ஷிஃப்ட் ஆகிட்டோம். ஸோ நான் வந்து தனியார் ஒரு வீடு எடுத்துட்டேன். ஸோ தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவு பண்ணி எல்லாம் ஷிஃப்ட் ஆயாச்சு. ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டே எழுப்புறேன். எழுப்பி ஏஞ்சுமா கிளம்பலாம் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு தரியா அப்படின்னாங்க. எதுக்கு எனக்கு காஃபி இந்த மாதிரிலாம் எழுப்பி பழக்கம் இல்லை அப்படின்னா, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இப்படி தான் எழுப்புவாங்க, பிஸ்கெட் வாங்கி வைப்பாங்க, ஸோ இதெல்லாம் நான் சாப்பிட்டு தான் நான் ஏஞ்சாதான் எனக்கு அந்த நாள் ஃபுல்லாக கரெக்டாக போகும் அப்படின்னாங்க. அப்போ நான் முடிவு பண்ணேன், ஓகே இதுக்கப்புறம் இப்படி தான் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும் நமக்கு அப்படின்ட்டு.
இப்போ வரைக்கும் அதான் போயிட்டு இருக்கா?
இப்போ வரைக்கும் அப்படிதான் போகுது. நடு நடுவில் ஒரு ஒரு நாள் ஸ்கிப் பண்ணுவேன்.
சரி, ஓகே. நீங்க ஆபீஸ் கிளம்பும் போது அவர் என்னென்ன வேலையெல்லாம் உங்களுக்கு பண்ணி வச்சிருக்கணும், இல்ல அட்லீஸ்ட் அவர் கிளம்புறதுக்கு மேல எனக்கு இந்தந்த பணிவிடெல்லாம் செஞ்சு முடிச்சுதான் அவர் போகணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
என் ட்ரெஸ் எல்லாம் அயர்ன் பண்ணி வச்சுட்டா ஓகே, பண்ணிடுவாரு.
Dress iron பண்ணி ஆ.
அப்புறம் சமையல் பண்ணி வச்சிடுவாரு, பேக் பண்ணிடுவாரு, லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிடுவாரு.
சமையல் பண்ணி சரி. சரி.
கீசரும் நான் ஆன் பண்ணிடணும். ஸோ அவங்க வரும்போது ஹீட்டர் அந்த கிரீன் லைட் வந்து எரியக்கூடாது, கரெக்டா முடிஞ்சிருக்கணும்.
ஓ, ஹீட்டர் ஆன் பண்ணி வச்சிரணும்.
இல்லைன்னா அதுக்கு எனக்கு திட்டு விழும்.
நீங்க என்னம்மா பண்ணுவீங்க?
நான் ஏஞ்சி ரெடி ஆயிட்டு போயிடுவேன்.
ஓகே, உங்களுடைய அடிமையை செல்லமாக எப்படி கூப்பிடுவீங்க?
செல்லமா கூப்பிடுறதா இருந்தா செல்லம்னு கூப்பிடுவேன், பட்டுன்னு கூப்பிடுவேன்.
ஆ.
கோவமா இருந்தா லூசு பயலேன்னு கூப்பிடுவேன்.
லூசு பயலே. ஆ.
அப்புறம் வெண்ண மவனேன்னு கூப்பிடுவேன்.
வெண்ண மவனே.
ம்.
குட்டா. ம்.
வாடா போடா, அவ்வளவுதான்.
வாடா போடா. ஓகே.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.